ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதையும் ஆதாரம் சர்வ வித்யா நாம கிரேவம் பாஸ்மகே நமஸ்காரம் நேர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கேச பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து ஒன்று ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் முறை என்னென்ன பலன்கள் பார்ப்போம் அதற்கு முன்னாடி இந்த வாரத்தில் கோல்சாரம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்றத பார்ப்போம் வருஷப்படுத்தி இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் கோள்சார பிரகாரம் ராசிக்கு அதாவது ராசி காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது ராசியான ராசியில் குரு மிதுனத்தில் செவ்வாய் கடகத்தில் புதன் சிம்மத்தில் சூரியன் கன்னியில் சுக்கரன் கேது கும்பத்தில் சனி பக்ரகதியிலர் மீனத்தில் ராகு இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திரன் ரிஷபத்தில் கிருத்திகை நட்சத்திரத்தில் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் மக நட்சத்திரம் சிம்மராசி வரலாம் போடுறார் இது இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தாங்கன்னா இந்த வாரம் மொத்தமே விசேஷம் இருபத்தி ஆறாம் தேதி அன்னிக்கு பார்த்தா ஸ்ரீ ஜெயந்தி வைகானசம்னு போட்ருப்பாள் அதாவது கோவில்களில் பண்ணக்கூடியது அதாவது வைகானச ஆகமம்னு சொல்லக்கூடியது வைகானச ஆகமம் பாஞ்சராத்திர ஆகமம்னு ரெண்டு வகையில் இருக்குது இதில் கோவிலில் கடைபிடிக்கக்கூடியது வைகான சாகமத்தில் ஒரு வகை அதாவது ஒரு வகையான ஆகமும் வைகான சாகம் அதாவது அந்த முனிவர் ஏற்படுத்தி வச்ச ஒரு ப்ராக்டிஸ்ன்னு சொல்லக்கூடியது அதன் வழி அந்த ப்ராக்டிஸில் இருக்கக்கூடிய கோவில்களில் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுறோம் இருபத்தி ஏழாம் தேதி பாஞ்சராத்திரம் அன்னைக்கு வந்து பாஞ்சராத்திர வழியில் கொண்டாடக்கூடிய வாளுக்கு அன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி ரோஹிணி நட்சத்திரம் அஷ்டமி தீதி ரெண்டுமே சேர்ந்து வரக்கூடிய காலகட்டம் இதில் ஸ்ரீசன்னதின்னு சொல்லக்கூடிய அகோபில மடம் ஆதீனத்துக்கு உண்டான க சிஷியார்கள் எல்லாரும் கொண்டாடக்கூடியதும் முனித்திரியம்னு சொல்லக்கூடிய ஸ்ரீ வாதுகா இதில் கொண்டாடக்கூடிய வா எல்லோரும் வந்து இந்த ஸ்ரீ ஜெயந்தியை இருபத்தி ஏழாம் தேதியை இந்த வாட்டி கொண்டாடுறார் ரெண்டு பேருக்குமே சேர்த்து வருது ரோகிணி நட்சத்திரம் மற்றும் அஷ்டமி தீதி அப்படின்னு சொல்லக்கூடியது கிருஷ்ண ஜெயந்தி நம்மளுக்கு அதாவது ராமாயணம் மகாபாரதம் ஒரு பெரிய இதிகாசம் இந்த இதிகாசத்தில் மகாபாரதத்தில் பகவத்கீதைன்றது ரொம்ப பெரிய விசேஷம் கிருஷ்ணனுடைய சரித்திரம் அப்படின்றது வந்து இந்தியாவை பொறுத்தவரையும் ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது அதனால் இந்தியாவினுடைய ஒரு பெரிய இறையாண்மைன்னு சொல்லக்கூடியது இந்த கிருஷ்ண ஜெயந்தி விழா நம்மளோட நார்த்தில் இருக்கவா ரொம்ப அதிகமாக கொண்டாடக்கூடியது கிருஷ்ண ஜெயந்தி ராமநவமி இது ரெண்டுத்தையுமே அதுவும் கிருஷ்ண ஜெயந்தி ரொம்ப பெரிய விசேஷமாக கொண்டாடுவார் ராத்திரியெல்லாம் ரொம்ப விசேஷமாக இருக்கும் எங்கே பார்த்த மதுரா துவாரகா இதெல்லாம் வந்து ரொம்ப ஏற்றமான ஒரு இதுவாக இருக்கும் கிருஷ்ணர் பிறந்ததை வந்து ரொம்பவும் பெரிய ஏற்றமாக கொண்டாடக்கூடிய காலகட்டம் இது இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு அப்புறம் இருபத்தி ஏழாம் தேதி அடுத்தது பார்த்த இருபத்தி எட்டாம் தேதி அவமாகம்னு போட்டிருக்கும் அவமாகம் அப்படின்னா வந்து மூன்று நட்சத்திரங்களோ திதியோ ஒரே நாளில் வர்றது அவமாகம் இந்த காலகட்டத்தில் பார்த்த இந்த அவமாகத்தில் ஏன்னால் தசமி தீதி மூணு நாள் வர்றது ஓ மூணு நாள் வர்றதுனால அது வந்து அவமாகம் இதனால் பூ நல்ல வேலைகள் அதாவது வீட்டுக்கு உண்டான இந்த வேலைகள் எது எந்த ஒரு ஃபங்க்ஷன்ஸ் அந்த மாதிரி வைக்க மாட்டாள் இந்த காலகட்டத்தில் அதே மாதிரி அந்த அவமாகத்தில் வந்து எந்த ஒரு ஃபங்க்ஷன்ஸும் செலிப்ரேட் பண்ண ஃபங்க்ஷன்ஸ் வைக்கிறது கிடையாது ஃபங்க்ஷன்ஸ் சொல்லப்போனால் ஆற்றுல நடக்கக்கூடிய விசேஷங்கள் எதுவும் பண்ணக்கூடியது கிடையாது ஆவணி மாதமாக இருந்தாலும் இந்த காலத்தை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்த்துக்கலையானால் ஏகாதசி ஸ்மார்த்த ஏகாதசின்னு போட்டிருக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி முப்பதாம் தேதி வைஷ்ணவ ஏகாதசி மற்றும் வைஷ்ணவ ஏகாதசி அதனால் வைஷ்ணவர்களுக்கு மிகவும் ஏற்றமான காலகட்டம் அவர்கள் வந்து உபவாசம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் அதாவது முடியாதவா உடல்நிலையில் காம்ப்ரமைஸாக இருக்கிறவா அதை தவிர வந்து சுகர் பேஷண்ட்டு பிபி பேஷண்ட் அந்த மாதிரிலாம் இருக்கிறவா சின்ன குழந்தைங்க அதை தவிர இப்போ கர்ப்பிணி பெண்கள் இவாள்லாம் வந்து எக்ஸாம் ஆகிடுவா இதுக்கு ஒருவேளை எவாழும் பண்ணுறாள் இருந்தால் அந்த சுஜின்னு பண்ணி ஸ்வீட் மட்டும் இது பண்ணி சாப்பிடுவாள் துவாதசி பாருனா அடுத்த நாள் பண்ணுவோம் நான் அடுத்த நாள் கா சாயந்தரம் பார்த்த இல்லையா வெள்ளிக்கிழம அதாவது சனிக்கிழமை சாயந்தரம் சனி பிரதோஷம் வேறு ஏன்னா சாயந்தரம் பிரதோஷ காலம் வேறு வருது ஒரு அஞ்சே முக்கால்லேருந்து ஆறேகால் வரலாம் தீபாராதனை சிவன் கோவிலில் நந்தியினுடைய முன்னாடியிலேருந்து பா நந்தி பின்னாடியிலேருந்து இரு அதாவது சிவனை சேவிக்கிறது மூலியமாக எல்லா வித தோஷங்களும் அற்ற காலமாக இருக்கும் இந்த ச பிரதோஷத்துக்கு விரதம் இருக்கிறது ரொம்ப பெரிய ஏற்றம் பிரதோஷத்துக்கு விரதம் அதாவது எதையாவது நினச்சிண்டு விரதம் இருக்கிறது அப்படின்றதன் மூலியமாக அந்த பிரச்சனைகளிலிருந்து நிச்சயமாக விடுபடக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த வாரத்தில் பார்த்தாலே ஏன்னால் ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கி திரிதினஸ்பிருக்குன்னு போட்டிருக்கும் மூன்று திதிகளோ ராசிகளோ ஒரே அதாவது ஒரு நாள் அதாவது மூன்று நாட்கள் கண்டினியூஸாக ஒரே திதியோ ராசியோ இருந்ததுன்னா அது திரிதினஸ்பிருக்கு அதாவது திரிதினஸ்பிருக்கில் பார்த்தேன்னா இந்த வாட்டி சதுர்தசி மூன்று நாட்கள் வரா மாதிரி வருது அதனால் பார்த்த இல்லையானால் மூன்று நாட்கள் கார்த்தால் தலை ஏர்லி மார்னிங் வந்து இருந்ததுன்னா அது ப்ரீவியஸ் டே கணக்கு வரும் அன்றைக்கி ஃபுல் டே வரும் அடுத்த நாள் கார்த்தால் ஒரு ஒரு நாள் இருந்ததுன்னா கூட அது மூன்று நாட்கள் கணக்கு வந்துடும் இந்த த்ரிதினஸ் ஸ்பிரிக்கிலையும் வந்து விசேஷங்கள் எதுவும் மாத்திர பண்ணுறதில்லை அதையும் அவாய்ட் பண்ணிடுறது நல்லது சரி இந்த வாரம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் அப்படின்னு பார்த்த இல்லையெல்லாம் இந்த வாரம் துலாம் விருச்சிகம் தனுசு மகரம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் சந்திராசிரமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் வரும்பொழுது மறையக்கூடிய காலகட்டம் அதனால் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் அதாவது ஒரு நேயர் கேட்டிருந்தார் எதற்காக வெளிமாநில பிரயாணத்தை பற்றி சொல்கிறீங்க அப்படின்னர் அதாவது போகக்கூடிய காரியம் நல்லபடியாக தான் போகிறது ஒருவேளை நீங்கள் வந்து புதிய முயற்சியை அந்த காலகட்டத்தில் எடுத்து அதற்காக நீங்கள் வந்து வெளிநாட்டுக்கு செலவு பண்ணிட்டு போகணும் வெளியூருக்கு செலவு பண்ணிட்டு போது அதில் தடங்கள் வறுமையானால் அது வந்து நல்லபடியாக இருக்காது அதனால் அந்த காலகட்டத்தை அந்த நாளை அவாய்ட் பண்ணிடுறது நிச்சயமாகவே நல்லது தான் சொல்கிறோம் சரி இந்த சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை குறை குறையணும் அப்படின்னா சந்திரபகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அகத்திக்கிற கட்ட அகத் அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் பசுக்களுக்கு வாங்கி கொடுங்கோ அதில் வந்து சந்திராஷிரமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் சரி இந்த வாரத்தின் பலன் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான பலன்களை மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிக்கு பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழ ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் இதுவரெல்லாம் அனுப்புங்க உங்களுக்கு உண்டான ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கான்னு பார்த்து பாத சந்தி நட்சத்திர சந்தி அதை தவிர வந்து லக்ன சந்தி லக்ன பாத சந்தி இது எல்லாத்தையும் பார்த்துட்டு ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வந்து துளாராசின்னு சொல்வா அவள் ரிச்சிக ராசியில் இருப்பாள் அதாவது விசாகம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் சந்தியில் வந்திருக்கும் அதே மாதிரி லக்னமும் அந்த மாதிரி வந்திருக்கும் பிருகசீ ரிஷி நட்சத்திரம்னு வா ரிஷபத்துலையும் இருக்கும் மிதுனத்துலேயும் இருக்கும் அந்த சந்தியில் பிறந்துட்டு அவள் மிதுன ராசிக்கு ஐம்பது நாற்பது வயசு ஐம்பது வயசு இருக்கும் அவள் வந்து பெருமாளுக்கு இது பண்ணிட்டுருப்பாள் அதே மாதிரி நட்சத்திர சந்தி சில நேரத்தில் வந்து இது ராசி சந்தி நட்சத்திர சந்தி வரும்போது பார்த்து இல்லையானால் அதாவது மிருகசீரேஷம் நாலாம் பாதத்துக்கும் திருவாதிரைக்கும் நடுவில் வந்து மாற்றின்றோம் இந்த மாதிரியான விஷயங்களை பார்த்து உங்களுக்கு உண்டான ஹாரோஸ்கோப்பை போட்டு இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இது கோள்சாரம் எப்படி இருக்குது அதை தவிர உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷம் எப்படி இருக்குன்றதை பார்த்து உங்களுடைய பிரச்சனைக்கு நிச்சயமான விடிவு காலம் அதை தவிர ஒரு எளிய பரிகாரம் என்ன இருக்குது அப்படின்றதையும் சொல்கிறேன் இப்போது ஒரு ஒரு ராசியாக இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான ராசி மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு என்னென்ன பலன் பார்க்கலாம் மிருச்சிகம் விசாகம் அனுஷம் கேட்டு இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செவ்வாய் பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைந்திருக்கக்கூடிய காலகட்டம் ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்காரு சார் என்ன சார் இப்படி இருக்குது அப்படின்னு கவலைப்பட தேவையில்லை ராசிநாதன் மறைந்திருந்தாலும் குரு பார்வை இருக்கிறதுனால உங்களுடைய ராசிக்கு பெரிய ஏற்றம் அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம் ராசிநாதன் மறைந்திருக்கிறதுனால சிறு சிறு கொஞ்சம் மனசுக்குள்ளே ஒரு பயம் இருக்கும் மன கிளேசம் இருக்கும் இதன் மூலியமாக பார்த்து இல்லையானால் உங்களுக்கு வந்து பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது எல்லா இடத்துலேருந்து பணம் வரும் புதிய முயற்சிகள் வரும் டைக்டா வர அதாவது பணம் வந்து நேர் வழியில விட மறைமுக வழியாக வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் இந்த வாரத்துல பார்த்தோம் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்துல குரு பகவான் இருக்கிறதுனால பார்த்துக் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர் இளைஞர்களுக்கு கண்டிப்பாக திருமண யோகம் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல வக்கரம் பெற்ற சனி பகவான் இருக்கிறதுனால படிக்கக்கூடிய மாணவர்கள் கொஞ்சம் படிக்கிறதுல சத்தையா இருக்கிறது ரொம்ப நல்லது மறதி அதிகமாக இருக்கக்கூடும் தேவையற்ற பேச்சு வீண்வம்புகள் வேண்டாம் நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக தாயின் உடல் நல்ல சற்று செட்பாக் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வேலையில் நல்ல ஏற்றம் இருக்கும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகளை உண்டாக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சூரியன் ஆட்சி பெற்று போயிருக்காரு ஏன்னா ஆவணி மாதம்னும் பொழுது பத்தாம் இடத்துல சூரியன் ஆட்சி பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் சனி பகவானின் பார்வை இருக்கிறதுனால தொழிலில் நல்ல ஏற்றம் இருக்கும் இருந்தா இருந்தாலும் தொழில் மூலியமாக கீழே உங்ககிட்ட வேலை செய்யறவங்க மூலியமாக பிரச்சனைகள் நிச்சயமாக வரும் ராசிக்கு எட்டாம் இடத்துல பார்த்தீங்களேன்னால் செவ்வாய் இருக்கார் எட்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல போயிருக்கார் தந்தையின் உடல் நிலத்தில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பதினொன்றாம் இடத்துல சுக்கரன் மறைந்து நீச்சப்பட்டு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு கேத்துவோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டுக்கு பன்னெண்டுன்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறதுனால செலவுகள் அற்ற நிலை இருக்கும் எல்லா விஷயத்திலும் ஆனால் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலமற்ற காலகட்டமாக இருக்கும் தந்தை மூலியமாக நல்ல ஒரு பணவரவுக்கு வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு இருபத்தி எட்டாம் தேதி காலை ஒரு எட்டு எட்டரை மணி வரணும் பார்த்தாலேயானால் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் இருக்கார் இது ஒரு பெரிய ஏற்றம் ஒன்பதாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒம்போதுக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால திருமணத்துக்கு பார்த்து இருப்பவர்கள் கண்டிப்பாக திருமணம் நடக்கும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் இருக்கும் எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் சந்திர பகவான் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டம் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி மதியம் ஒரு மூணு மணி வரலாம் இருக்கக்கூடிய காலகட்டம் சந்திராஷ்டம கால காலமாக இருக்குது சந்திர மங்கள யோகம் இருக்கு இருந்தாலும் சந்திராஷ்டம காலமாக இருக்கிறதுனால சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தேவையற்ற வார்த்தைகளை பேச வேண்டாம் பொறுமையாக இருக்கிறது நல்லது வெளிவூர் ஊர் செல்லக்கூடிய பாக்கியம் கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் தட்டி போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பெற்ற சந்திர பகவான் வரல் அதாவது எட்டாம் இடத்துல இருக்கும் இருக்கும்போது சந்திராசிரம காலத்திலே பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்று போகிறார் அதை தவிர பார்த்தோம்னா படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்கவழுக்கு சற்று கொஞ்சம் தாமதம் மூலியமாக நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகும்போது ஆட்சி பெற்ற சந்திரனாகவே இருக்க அதனால வந்து நினைத்த காரியங்கள் நினைத்த இடத்தில் கிடைக்கும் நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்களோ அது அப்பொழுதே நிச்சயமாக கை கை கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போய் படிக்கணும்னு பார்த்தாலும் எந்த ஒரு யூனிவர்சிட்டியில் பார்க்க பார்த்துன்னு இருக்காலும் அது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போறார் அதாவது ஒன்றாம் தேதி மாலை ஒரு ஒன்றே முக்கால் மணியிலிருந்து அதாவது பதினொன்னே முக்காலிலிருந்து நாலாம் தேதி காலை ஒரு எட்டு எட்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல போய் இருக்க பத்தாம் இருக்கும் பொழுது நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்கும் சூரியனும் சந்திரனும் ஒம்பது பத்து அதிபதிகள் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனால தர்மகர்மாதிபதி யோகம்னு சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பொது காரியங்களுக்கு செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பொது காரியங்கள் பொது விஷயங்களில் போய் பேசக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வாரத்தில் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த விச்சிக ராசிக்காரர்கள் அதுவும் வந்து சமையல்கலை வல்லுநர்கள் ரா டாக்டர்கள் அது தவிர வந்து மருத்துவ உபகரணங்கள் விற்கிறவங்க மருத்துவ சம்மந்தமான வியாபாரம் பண்ணுறவங்க யூனிஃபார்ம் சர்வீசஸ் சிவில் சர்வீசஸ் இவ்வாறுகள்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும் இந்த வாரத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய மாகாடு அம்மனை போய் தரிசிச்சுட்டு வர்றதும் ஒரு மஞ்சள் கலரில் ஒரு வஸ்திரம் வாங்கி சமர்ப்பிக்கிறது மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரம் நிச்சயமாக லோகா சுகினோ பவந்து நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ் ஐயங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ் ஐயங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்